ரொம்ப நாளாவே என் ஹஸ்பண்ட் கிட்ட திங்ஸ் கொஞ்சம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். மனுஷனுக்கு இப்போ தான் நேரம் கிடச்சிருக்கும் போல், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே எதுமா கூட்டிகிட்டு போனார். கடைக்கு போனதுக்கப்புறம் பார்க்குறதெல்லாம் எடுக்கலாம் போல தான் இருந்துச்சு. சரி கண்ட்ரோல் கண்ட்ரோல், மனசு அலைப்பாய விட வேணாம்னு சொல்லிட்டு வந்த வேலையை பார்ப்போன்னு சொல்லிட்டு எதை எடுக்க போனோமோ அதை எடுக்க கிளம்பியாச்சு. ஆமாங்க, விளக்கு ஒன்று வாங்கினேன், காமாட்சி அம்மன் விளக்கு. அதுக்கப்புறம் காஃபி குடிக்கிற மக்கு 2 வாங்கலாம் 2 பேர்த்துக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, வேணாம் வேணாம் ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கு, நல்லா இருந்துச்சுன்னா இன்னொன்று வாங்கிக்கலாம் அப்படின்னாரு. சரி ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 5 டப்பா ஒன்று வாங்கினோம். அது 6 பார்ட்டிஷன் வச்சு நல்லா இருந்துச்சு பெருசாக. சரி அதனால் அதையும் ஒன்று எடுத்துக்கிட்டு திரும்பி பார்த்தா என் பொண்ணு 2 கையில் வச்சு நிற்கிறா. என்னன்னு பார்த்தாக்கா பென்சிலு, ஸ்கேலு, கலர் பென்சில்னு சொல்லி வச்சு நிற்கிறா. சரி அவள் பங்காவை எடுக்கணும்ல, அதனால் அவளுக்கும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நேற்றுக்கு தந்தையர் தினம். அப்பா அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு ஹீரோ, ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிள்ளைங்களுக்குமே இருக்கும். நம்ம சின்ன வயசுலேருந்து நம்மளை வளர்த்து பெரிய ஆளாகிற வரைக்கும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் பார்க்காததும் நிறைய இருக்கும். ஆனால் அவ்வளோத்தையும் தாங்கிட்டு அந்த ஒரு புன்னகையோடு நம்மளை சின்ன வயசுலேருந்து வழிநடத்தி கொண்டு வந்த எல்லா தந்தைகளுக்கும் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். தந்தையர் தினம் அதுமா என் பொண்ணுக்கு என் ஹஸ்பண்ட் வந்து பீஸா வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கி கொடுத்து அவளை என்ஜாய் பண்ண வச்சுட்டு இருந்தார். ஸோ இப்படி தாங்க எங்களுக்கு போணுச்சு டே.